யாருங்க? நானுங்க. கண்ணம்மா, என்னமோ ஐயா பூமி புகழ் மலை பூந்தேரி ஒரு மலை. டேய், எங்கடா கை வைக்கிற? அட பேர் போட்ட பையனே. ஐயா சுவாமி மலை சண்முக தேவ சரவண பவ சுவாமி மலை சண்முக தேவ. டேய், அவர் முகத்தை பாரு. ஏண்டி? வாங்க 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 வாங்க. இப்பதான் வந்தீங்களா? ட்ரெயின்ல வந்தீங்களா?
இந்த இது இது மிஷின் கிளம்பி போகிறப்போ மாமியார் தான் போகிறோம். பத்து கை வச்சுக்கிட்டு
நாளைக்கு கல்யாணமா வந்துரு, கிளம்புறோம். ஐயா வள்ளி வலது புறம் தெய்வான இடது புறம். ஐயா வடிவேல் முருக வேலனே சிவ சண்முகனே வடிவேல் முருக வேலனே. அடியா ஐயா அம்மா பாரு. ஆ செந்தில் வடிவேலவா சபைக்கு பணிவார்ந்த
பத்தினி பதிவிரதா தாயே ராஜ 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 ராஜகாளி அம்மா, ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி அம்மா, கோயில தான் இருக்கிறியா? இப்படியெல்லாம் பாக்குறனே, இது எனக்கு ஏதாவது வாய்ப்புண்டே ஆகுமா?
வாங்க.
ஏன் இங்க?
ஏன்டா நேரத்தை திரும்பிட்டு என்னடா ஓக்குடி?
அம்மா
போனால் போகட்டும், போகட்டும். வாய பார்த்து அப்படி ஒரு பையனுக்கு
ரெண்டு பல்லு கொட்டிடுச்சுடி. போனால் போகட்டும்.
கண்ணம்மா.
வாய் பெரியோர்களும்
மாற்றுமை தாங்கிய பெரியோர்களும் ருக்மா சபா சபா வேதம் என்று சொல்லப்படார் என்ற நான்கு வருணத்தாரும்
சபா சபா என்று நான்கு வேதத்தாரும் ஆ
உண்மைதான். எனதருமை தாய்மார்களும் சகோதரிமார்களும் இப்படி கடலில் வரும் மலையை போல் காட்சியளிக்கிறார்கள்.
ஆ காட்சி அளிக்கிறார்கள்.
என்ன காரணம், ஏது விஷயம் தெரியாதுடா.
எனக்கு தெரியாதா? கூத்துட்டு கூத்து பாக்குறாங்க
யாருக்கு
ஆயாளுக்கு.
பேர் இல்ல.
மகமாயி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஸ்ரீலா ஸ்ரீ ராஜராஜ ராஜேஸ்வரி அம்மனுடைய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக தினத்தை முன்னிட்டு பெரியோர்களால் இந்நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
உண்மைதான்.
ஆமா,
நமக்காக நன்கொடை செய்த அனைத்து நல்ல உள்ளங்களும் நம்மளுடைய ஆயாவும் ஆண் போன பக்கம் அரசு பெற்று பெண் போன பக்கம் பெற்று பெருகி நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தையும் பெற்று அம்மனுடைய ராஜராஜேஸ்வரி ஆலயம் எப்பாடு அதாவது ஆண்டுகாலம் உயர்ந்தோங்கி வளர்கிறதோ அவருடைய குடும்பமாகப்பட்டது உயர்ந்தோங்கி வளர அம்மாளை பிரார்த்திக்கின்றேன்.
அனைத்து நல்ல உள்ளங்களுமே. ஆமா, எட்டாண்டு பெருகி செல்வங்களை பெற்று ஓங்கி ஓங்கி வளர்கிறதோ
ராமோஜெயம்.
அவளை நினைக்காத, அடிக்கடி வரா என்னமோ தெரியல, என்னமோ அடிக்கடி வந்துட்டு வந்துட்டு போறா.
யாப்பா
அம்மா, அப்படியாக இருந்துட்டாலும்
நான் யார், என்னுடைய பெயர் என்ன?
நீங்க யாரு? நீ யாரு விட்டு பாப்பா?
பள்ளிக்கூடம் போனியா? எத்தனாவது படிச்ச?
நான் எம்பி ஏபிஎல்.
அரங்கேற்றம் செய்துள்ள நாடகத்தின் பெயர் என்ன தெரியுமா?
ஏண்டி அது தெரியாம தான் கோமாளி வேஷம் விடிய விடிய போட்டு ஆடிட்டு இருக்கிற. வாய் இப்படி. அப்படி இல்லம்மா, வாய் இப்படி
சொல்லு.
சங்கிலி பொங்கலி கதவை தர.
அட நேராவது ராத்தி அப்படி ஓட்டு போய் நேரத்தை தின்னுட்டு வெடிஞ்சு போச்சுடா.
பதிமூணாம் நாள் சண்டை, மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய பதிமூணாம் நாள் சண்டை, அபிமன்யு கொன்ற மாலை இல்லை என்றால் சைந்தவன் வதை.
சரி, இந்த நாடகத்திலே ஆகட்டும்.
இந்த நாடகத்தில் நீ யாரு? உங்க அம்மா யாரு?
அம்மா ஜாதி மல்லிகை சூடி அம்மா சந்தனம் நாடும் பூசி.
அம்மா சுந்தரி மாதி அம்மா நானே. யாரு? அம்மா வச்ச விழி அழகி உச்சமில்லாத ரூபி.
கொட்டி பிடிக்க வச்சுட்டாளே ஐயா தெய்வத்தை. சண்டாளி பாதகி வாய்ப்படி.
ஏன்டா அந்த ஆயமால போய் உழுவுற?
நானு வேணுமனே வாடி உளுந்தேன்.
அப்படி வெள்ளத்தோலை கண்டா பச பசன்னு இருக்குமா உனக்கு? வெக்கத்து பாரு உனக்கு. கண்ணம்மா, என்னுடைய பெயர் ஜாதி மல்லிகை சூடி சந்தனம் நானும் பூசி ஆயிரம் ஆயிரம் மின்னலிலே ஒரு ஜோதி மின்னலை போல மச்ச வெளியழகி நான் உச்சமே இல்லாத ரூபி.
என்னம்மா? ஆ பூசி ஆ ஆ நிஜமாலுமா?
ஆமாடி, என்னுடைய பெயர் கமல சுந்தரி என்று தெரிவிக்கலாம்.
சரிம்மா. உங்களுடைய பெயர் தான் கமல சுந்தரி.
ஆமா,
அம்மா இருந்துட்டாலும் உங்களை பெற்றெடுத்த உங்கள் மாதா பிதா யாரு?
சொல்லட்டுமா?
யாருமா?
ஆகட்டும். அம்மா என்னை இந்த ஜோரி அம்மா என் தந்தையாரி
யாயா?
என் தாயாரி அம்மம்மா சொல்லி வார.
I love you.
அம்மா இந்த மாலை நல்ல முடிச்சதாரி.
அடியம்மா என் மன்னவரோ சொல்லி நொடி ஏம்மா இப்படியாகத்தானே கண்ணம்மா, என்னுடைய தாய் தந்தை யார் தெரியுமா?
ஏமா யாருமா?
சங்கு துவாரகை ஜெகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய தந்தையார் பெயர் ஸ்ரீமந்த நாராயண கண்ணன்.
ஆண்டு வரக்கூடிய கண்ணனுக்கும்
என்னுடைய தாயார் ஆதிலட்சுமி தேவி.
பொன்னாலேதான் காலைல ஊர்ல ஊரை விட்டு ஓட போறேன். பாத்தியா, சிரிச்சே மாட்டி விட்டுருவாங்க.
ஆமா, அப்படி அவருக்கு மகளாக பிறந்து என்னுடைய தாயாரோ ஆதிலட்சுமி தேவி.
ஆ உங்களுடைய தாயார் லட்சுமி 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 தாயாருக்கும்
அட லட்சுமி அங்க கொங்கனாபுரத்துல நான் ஒரே ஒரு மகளாக பெண்ணாக பிறந்திருந்தால் எனக்கு யார் தெரியுமா?
பெண்ணாக பிறந்து உங்களுக்கு மாலையிட்ட கணவர் யாரு?
ஆனை குந்தியமா நகரத்தை ஆண்டு வரக்கூடிய
ஆண்டு வரக்கூடிய
என்னுடைய அத்தை,
சொல்லுடி.
என்னுடைய அத்தை மகன் வீரபால் அபிமன்னனையே மனம் முடித்தேன்.
அப்படியா? ஆமா, வீர அபிமன்யுவை திருமணம் செய்து நீங்க ஏமா மூஞ்சி ஏமா சோந்தா அப்படி வச்சு நீங்க இப்ப எங்கம்மா இருக்கிற?
எனக்கு நடந்த துன்பத்தை நினைத்து பார்த்தால் அந்த அனல் பட்டு மெழுகுவர்த்தி எவ்வாறு உருகுமோ அது போல என்னுடைய மனமாகப்பட்டது உருகுதடி அம்மா.
போச்சு. அம்மா அழ வேண்டாம்.
ஐயோ என்ன மாலையிட்ட என்னை இந்த நாள் முதல
பாவம் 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 பாவம். அர்ஜுன வேட்டக்கார வேற திரியிறாங்க.
என் தோழி பெண்ணே அம்மா மனசுவ இந்த சண்டாளினை கண்டதில்லை.
பாவம் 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 பாவம்.
அம்மா ஐயோ நான் என்ன பாவம் அம்மா
அழுவாத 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 அழுவாதம்மா.
அம்மா நான் செய்த நம்ம
அம்மா
நான் ஏது பாவம் அம்மம்மா செய்த நோடி.
அழ வேண்டாம் அழ வேண்டாம் தாயே. அம்மா நீ அழுவாதம்மா.
கண்ணம்மா, நான் யாருக்கு என்னதோர் தீங்கு செய்திருப்பேன்?
ஆ
நான் யாருக்கு என்னடே பாவம் செய்திருப்பேன்?
அம்மா
கண்ணம்மா, மாலையிட்ட நாள் முதலா நான் மன்னவர் சுகம் கண்டதில்லை.
ஆ
நான் தாலி திரித்த நாள் முதலா தையலார் சுகம் கண்டதில்லையடி அம்மா.
டா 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 அழுவாத அழுவாத அழுவாதம்மா. எனக்கு கண்ணுல இருந்து தண்ணி வருதுமா. அழுவாதம்மா, நீ அழுவாத. நான் இருக்கிறேன் வா,
நீ இருக்கிறியா?
நான் இருக்கிறேன் வா,
எதுக்கு
நான் இருக்கிறேம்மா. நீ அழுவாத அழுவாத.
அவன் பாரு, என்ன விசனத்துல நான் இருக்கிறேன், என்ன பண்ணிட்டு இருக்கிற பாருங்க ஐயா.
வர சக்காலத்துக்கெல்லாம் பாருங்களே இடிக்கிறாளுங்க. அம்மா இருந்துட்டாலும்
இருந்தாலும் அறியாத புத்தியால் தெரியாமல் தவறு செய்த காரணத்தினால் என்னுடைய கணவர் கல்லர் சிறையிலே வைத்து விட்டார்.
ஆ அப்படியா?
உண்மைதான், கல்லர் சிறையில் வைத்து என்னுடன் பதிமூன்று ஆண்டு காலம் ஆகிறது.
ஆ ஓஹோ வா வாவ்.
ஆமா, இருந்தாலும் இதெல்லாம் என்னுடைய வாழ்வில் நடந்து முடிந்த கதை.
ஆ அம்மா இந்த ஏதோ ஒரு காரணமாக உன் மன்னவர் அழைத்திருக்கிறார்.
அப்படியா?
ஆமா, பார்ப்பதாக இருந்துட்டாலும் அங்கே இருக்கிறார்.
ஆகட்டும், ஆகட்டும், அழைத்து வா.
ஆ.